சிவம். காகபுஜண்டர் அருளிய பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் நூற்றி எண்பத்து ஒன்று. வெகு பேர்கள் இச்சையுண்டு இல்லாருண்டு, மேதினியில் கபடமாய் விட்டோருண்டு. லெகுவிதே என்று சொல்வார் லெகுவேயாகா, வெகுவாகும் காசில்லார் தாரமில்லார். நெகுவிதா மண்ணில் நீக்கலா கல் நீக்கலாமா, நீர் விசும்பில் ராப்பகலும் ஒன்றதாமா. லெகுவிலாய் பசியடங்க மனிதர் நீங்க, நீர் கண்ட எருமை பன்றி நின்றிடாதே. இப்படி வரும் வெகு பேர்களில் இந்த பெண் இச்சை இருப்பவர்களும் உண்டு, இதில் விருப்பம் இல்லாதவர்களும் உண்டு. மேதினியில் தான் யோகி ஞானி என்று கூறிக்கொண்டே கபடமாய் பெண்ணிடம் சேர்ந்து விந்தை விட்டவர்களும் உண்டு. இந்த ஆசையை மறப்பது மிகவும் சுலபமான விஷயம் என்று அறியார்கள் உலகத்தில் சொல்லுவார்கள். ஆனால் இது எளிதான காரியமில்லையப்பா. இவ்வுலகில் வெகு பேர்கள் காசு இல்லாமல் மனைவியை விட்டு தாம்பத்திய சுகம் இல்லாமல் இருக்கிறார்கள். கரையில் குவிந்து கிடக்கும் மண்ணை விட்டு கல்லை நீக்க முடியுமா? நீர் ஆகாயத்தில் சூரியனும் சந்திரனும் ஒன்றாகத்தான் இருந்து இரவும் பகலும் இணைந்தே இருக்கின்றது. அடக்க இலகுவில்லாத இந்த காமப்பசி அடங்கினால்தான் மன்னர் மனிதர் பெண்ணை விட்டு பிரிவர். நீங்கள் காணும் எருமையும் பன்றியும் கூடி இச்சுகத்தை விட்டு நீங்காது குட்டிகள் போடுகின்றதே. பாடல் நூற்றி எண்பத்தி ரெண்டு.
நிற்குமோ சொல்லிடுவீர் நின்ற ஏ பேரே, நின்றவரார் மதிகதிரை நேரிற்பாரீர். நிற்குமோ சோழி என்று ஒன்றேயுண்டோ, நேர்மலையும் மண்ணன்றி வாரியன்றி. நிற்குமோ பெண்ணையன்றி புருஷரன்றி, நிகழ்காலம் விளைவிக்கும் பிள்ளை இச்சை. நிற்குமோ நாம் தனியே நின்றார் காயம், நில்லாது ஆனதினால் இச்சையாச்சே. இந்த இச்சை மனிதர்களை விட்டு எவ்வாறு நின்று போகும்? இவ்வாசையை விட்டு நின்றவர்களே அதை சொல்லிடுவீர். அதை விட்டு விட்டு நின்றவர் யார் இருக்கிறார்கள்? இவ்வுலகத்தில் இவ்வுலகில் உள்ள எல்லாமே ஆண் பெண் என்று சோடி என்று வேறு உண்டா? சூரியனின்றி சந்திரன் இல்லை என்பதை நேரில் பார்த்து தெளிவீர். உயர்ந்து நிற்கும் மலை மண்ணின்றி நீரின்றி நிற்குமா? அதுபோல் மனிதரிலும் பெண்ணையன்றி ஆணுமில்லை. பெண்ணை விட்டு தனியாக நின்றவர்க்கு உடம்பு அழியாது நிற்குமா? இப்படி நிலையாக நில்லாது போகும் காரணத்தினால் இவ்வுடம்பில் இச்சையாகி அது நின்றதப்பா. பாடல் நூத்தி எண்பத்தி மூணு. இச்சை என்ன மனத்துன்பம் சரீர துன்பம், இதுவென்ன மலசலங்கள் இடையிற் துன்பம். கச்சை என்ன உடையினொடு உணவு துன்பம், காரென்ன பார்வையொடு துன்பமாச்சு. பச்சை என்ன கொடி நரம்பு இரத்த கூற்றை பார்த்தல்லோ யானிருந்தேன் பல நாள் வீணில். கச்சை என்ன மங்கை மின்னார் உலகம் விடு, கடல் மலைகள் ஏற உந்தான் இறை போதாதே. இந்த ஆசையால் மனத்துன்பம் உடற்துன்பமும் தான் ஏற்படும். இது போகாதென்று அதனால் மலசலம் வெளியேறும். உறுப்புகளுக்கும் துன்பமே ஏற்பட்டு நோய் வந்து சேருகின்றது. கயிறு கட்டிவிட்டது போல் இவ்வுலகில் வந்து உழைக்கும் உணவு.
உணவுக்கும் கஷ்டப்பட்டே வாழ்கிறாய். உணவு கிடைக்காது போனால் காது அடைத்து கண்களும் இருண்டு துன்பத்தையே அடைகின்றது. தோல் சதையுடன் கொடி போன்ற நரம்பையும் அதை தாங்கும் எலும்பையும் கொண்டு அதில் ஒரு இரத்த கூற்றையுமே எல்லாம் என்று நினைத்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பார்க்க வேண்டியதை பார்க்காமல் பல காலமாக இவ்வுடம்பையே நான் என்று எண்ணி வீணாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். கயிறு கட்டிவிட்டது போல் மேனி மினுக்கும் மங்கையையே உலகம் என்றும் இன்ப வீடு என்றும் எண்ணி உழல்கின்றீர்கள். இதற்கே உணவு தேடி கடலென்றும் மலை என்றும் ஏறவும் இறங்கவும் உள்ள உலகில் உழைந்தாலும் எவ்வளவு சம்பாதித்து வாழ்ந்தாலும் நிறைவு இல்லாது போதாது என்றே சொல்லுவார்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.